الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى: إن الله يأمركم أن تؤدوا الأمانات إلى أهلها وإذا حكمتم بين الناس أن تحكموا بالعدل إن الله نعم ما يعظكم به إن الله كان سميعا بصيرا. وقال النبي صلى الله عليه وسلم: مروا أولادكم بالصلاة وهو أبناء سبع سنين أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், குறிப்பாக நம் எல்லோரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, இறை நேசர்களே, அல்லாஹ் நமக்கு வழங்கிய பெரும் பாக்கியங்களிலே ஒன்று, நமக்கு அல்லாஹ் இந்த கல்வி என்கிற ஒரு விஷயத்தை தந்திருப்பது. கல்வியை கொண்டுதான் மனிதன் சிறப்படைகிறான். ஆகையினால் கல்வி நமக்கு ஒரு பெரும் பாக்கியம். அதனுடைய அடிப்படையில் இன்றைக்கு இந்த ஜும்மாவிலே சிறியவர்களின் கல்வி, சிறார்களுடைய கல்வியின் முக்கியத்துவம், சிறார்களுடைய கல்வி எவ்வளவு அவசியமானது, சிறு குழந்தைகள் கல்வி கற்குதல் என்பது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது. அதே நேரத்தில் அரபிக் கல்வி, குர்ஆனுடைய கல்வி, மக்தப் கல்வி, அரபி மதரசாவுடைய கல்வி, இது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த சிறுவர்களுக்கு. சிறுவர்களுடைய விஷயத்துல இந்த குர்ஆனுடைய கல்வியை எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து அவர்களுக்கு நாம் அதை சரிவர கொடுக்க வேண்டும் என்கிற விஷயத்துல சில மார்க்கம் சார்ந்த விஷயங்கள் வழிகாட்டக்கூடிய முறையில் சில விஷயங்களை எடுத்து சொல்வதற்கும் கேட்பதற்கும் அல்லாஹ் அதனுடைய வாய்ப்பை இந்த ஜும்மாவிலே நமக்கு தந்திருக்கிறார். அல்லாஹுக்கே எல்லா புகழும். நம்முடைய குழந்தைகள் நல்ல கல்வியை, சீரான கல்வியை கற்றுக்கொள்வதற்கும் அதன் மூலமாக அறிவை வளர்த்து கொள்வதற்கும் அல்லாஹ் அந்த குழந்தைகளுக்கு பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. எல்லா கல்விகளையும் விட சிறந்ததொரு கல்வியான மார்க்க கல்வியை முழுமையாக கற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை நம்முடைய எல்லா குழந்தைகளுக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. மக்தபுடைய கல்வி என்பது அது சிறுவர்களுக்காக வேண்டி சொல்லிக் கொடுக்க தரக்கூடிய ஒரு கல்வி. சிறு குழந்தைகள் அவர்கள் எப்பொழுது பேச ஆரம்பிக்கிறார்களோ அப்போதிருந்தே அவர்களுக்கு படைத்த ரப்புனுடைய சிந்தனையை அவர்களுடைய உள்ளத்துல பதிய வைக்கும் வண்ணம் அல்லாஹ் என்கிற வார்த்தையை சொல்லிக் கொடுப்பது. சிறு குழந்தைகள் அவர்கள் எப்ப பேச ஆரம்பிக்கிறார்களோ அப்பொழுது அவர்களுக்கு அல்லாஹ் என்கிற வார்த்தையை சொல்லிக் கொடுப்பது. அல்லாஹ்ங்கிற வார்த்தையை அவர்களுடைய உள்ளத்திலே பதிய செய்தல். அப்போதிருந்து அவர்களுடைய கல்வி என்பது ஆரம்பமாகி விடுகிறது. சுமார் மூன்று வயதிலிருந்து அந்த குழந்தைகள் இந்த அல்லாஹ்வுடைய வார்த்தையை சொல்ல ஆரம்பிக்கிறார்கள். அப்போதிருந்தே அவர்களுக்கு கல்வியினுடைய தாகம், ஆர்வம் ஆர்வமாக ஆரம்பமாக ஆகிவிடுகிறது. அதைத்தான் மக்தபுடைய கல்வி என்பதாக நாம் சொல்லுகிறோம். மக்தபு மதரசாக்கள் என்று சொன்னால் சிறு குழந்தைகள் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கல்விக்கூடம். சின்ன சின்ன குழந்தைகள் குறைந்தது பதினான்கு வயது வரை, சிறு குழந்தையிலிருந்து பதினான்கு வயது வரை அவர்கள் அந்த மக்தபு மதரசாவிலே கல்வியை கற்றுக்கொள்வார்கள். அதுதான் மக்தபு மதரசா என்பது.
மக்தப் கல்வி பயிலாத குழந்தைக்கு ஒப்பிடுகிறார்கள். மக்தபுனுடைய கல்வியை அந்த மதரசாவிற்கு சென்று எந்த குழந்தை மக்தபுனுடைய கை கல்வியை பயிலாமல் இருக்குதோ அந்த குழந்தை கூரையில்லாத வீட்டிலே இருப்பதை போன்று. மக்தபு கல்வியை பயிலாத ஒரு குழந்தை எந்த வீட்டிலே கூரை இல்லையோ அந்த வீட்டில குடியிருப்பதற்கு சமமாக ஆகிறது. அபுல் ஹசன் நதுவீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வார்கள், மக்தப் எந்த ஊரிலே எந்த இடத்திலே நடைபெறவில்லையோ, சிறுவர்களுடைய மதரசா எங்கு இல்லையோ, சிறுவர்களுடைய பாடசாலை மக்தபு மதரசா எங்கு இல்லையோ அங்கு மதமாற்றம் என்பது அதிகமாகும், மதமாற்றம் என்பது கூடுதலாக ஆகும். சிறு சிறு ஏன் அந்த மாதிரி அவர்கள் சொன்னார்கள் என்று பார்க்கும் பொழுது, சிறு குழந்தையிலே விதைக்கக்கூடிய அந்த மார்க்க கல்வி என்பது அவர்கள் பெரியவர்களாக ஆகும் வரை அது அவர்களுடைய உள்ளத்திலேயே இருந்து கொண்டிருக்கும். இன்றைக்கும் பெரியவர்களாகிய நம்ம யோசனை பண்ணி பாருங்க, சின்ன குழந்தையில் அந்த கொலுவனுடைய விஷயங்கள், சின்ன குழந்தையில நாம் அந்த தொழுகையினுடைய விஷயங்கள் கற்றுக்கொண்டது தானே இன்றைக்கு வரையிலையும் நமது வாழ்க்கையில இருந்து கொண்டிருக்கிறது. மக்தபு மதரசாவிலே கற்றுக்கொண்டது. மக்தபு மதரசா இல்லை என்று சொன்னால் அங்கு நிறைய மதம் சார்ந்த கொள்கைகள் ஊடுருவிவிடும், பழக்க வழக்கங்கள் வேறாக மாறிவிடும், இஸ்லாத்தினுடைய கோட்பாடுகள் எல்லாம் மாறிவிடும். மக்தப் இல்லாத இடங்களிலே இந்த மாதிரி ஒரு சூழல் உண்டாகுவதை இன்றைக்கு நாம் அனுபவபூர்வமாக செய்தியாகவும் நேரடியாகவும் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதைத்தான் அபுல் ஹசன் நதுவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள், மக்தப் நடைபெறாத ஊர்களிலே, இடங்களிலே, மஹல்லாக்களிலே நிச்சயமாக இந்த மாதிரி ஒரு மாற்றங்கள், மத மாற்றங்களுடைய விஷயங்கள் அதிகமாகி கொண்டிருக்கும் என்பதால். மக்தப் என்று சொன்னால் ஒரு குழந்தை முதல் முதலாக அந்த இடத்துல போய் அமர்ந்து மண்டியிட்டு குர்ஆனுடைய கல்வியை, அரபி கல்வியை கற்றுக்கொள்வதற்கு தான் மக்தப் என்பதாக சொல்லப்படும். மக்தபு மதரசா என்பது சிறு குழந்தை அந்த இடத்துல போய் உட்கார்ந்து ஒரு அரபி கல்வியை, குர்ஆனை கற்றுக்கொள்ள அதை முயற்சிக்கிறதல்லவா, அதற்கு தான் மக்தப் என்பதாக சொல்லப்படும்.
மக்தபனுடைய மதரசாவிலே என்னென்ன சொல்லிக் கொடுக்கப்படுகிறது, என்னென்ன கற்றுக் கொடுக்கப்படுகிறது சிறு குழந்தைகளுக்கு? அவர்களுக்கு முதல் முதலாக குரானுடைய கல்வியை தான் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. குரானோடு தொடர்பு, குரானோடு அவர்களுடைய எல்லா காரியங்களும் அமைதல். குரானுடைய கல்வி முதல் முதலாக மதரசாவிலே சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. முதல் முதலாக அவனுக்கு அந்த பெண் பிள்ளையோ ஆண் பிள்ளையோ அது சிறு குழந்தையாக இருக்கும் பொழுது குரானுடைய மகத்துவம், குரானை எப்படி கண்ணியப்படுத்துதல், குரான் நமக்கு எவ்வளவு அவசியமானது. இன்றைக்கு குரானுடைய மதிப்பு என்பது புரியாமல் கலாச்சாரங்கள் மாறிக்கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். குரான் என்று சொன்னால் ஒரு அச்சம் வரும், ஒரு பயம் வரும், அது மிகப்பெரிய உயர்வானது என்பதாக ஒரு எண்ணம் வரும். ஆனால் இன்றைக்கு குரான் என்று சொன்னாலே சர்வசாதாரணமாக பார்க்கக்கூடிய ஒரு நிலையை இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். சாதாரணமான முறையிலே குரானின் பக்கம் ஒரு மனிதர் திரும்பி முதுகை காட்டி உட்கார்ந்து விட்டால் கூட அது மிகப்பெரிய குற்றம் போல் ஒரு காலத்திலே கருதப்பட்டது. ஆனால் இன்றைக்கு சர்வசாதாரணமாக அதை வந்து கீழே வைப்பது, காலுக்கு அடியிலே வைப்பது, முதுகு பின்னால் வைப்பது, அல்லது அதை ஒரு ஓரமாக வைத்து விடுதல், குரானுக்கு கொடுக்கக்கூடிய கண்ணியத்தை இன்றைக்கு குறைவாக பார்க்கப்படுகிறது. கண்ணியம் என்பது குறைந்து போய் கொண்டே இருக்கிறது. முதல் முதலாக குரானை கற்பதற்கு முன்னால் குரான் என்னுடைய மகத்துவம், குரான் எவ்வளவு சிறந்தது, அது எவ்வளவு கண்ணியமானது, அது எவ்வளவு உயர்வானது, அந்த குரானை நாம் எங்கு வைக்க வேண்டும்? அன்றைய காலத்திலே சிறுவர்கள் குரானை நெஞ்சிலே பதிய வைத்தவர்களாக, நெஞ்சிலே அமுத்தியவர்களாக, பிடித்தவர்களாக தானே வருவார்கள். குரானுடைய கல்வி என்பது அதைத்தான் மக்தபிலே போதிக்கப்படுகிறது. குரானோடு ஒரு ஆரம்ப குழந்தை, சிறு குழந்தை தொடர்புள்ளதாக ஆகிவிட்டது என்று சொன்னால் அது கடைசி வரையிலையும் அது அந்த குரான் மூலமாக தொடர்புடையதாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அது வழி தவறுவதற்கோ, அது மாறி போவதற்கோ, அல்லது மாற்றானுடன் செல்வதற்கோ, மாற்று மத கொள்கையை ஏற்றுக்கொள்வதற்கோ ஒருபோதும் அந்த குழந்தை முயற்சிக்காது. இன்றைக்கு நிறைய செய்திகளை நாம் பார்க்கிறோம். இஸ்லாமிய பெண், இஸ்லாமிய ஆண் அவன் மாறிவிடுதல், இஸ்லாமிய பெண் மாறிவிடுதல், மாற்றி திருமணம் செய்து கொள்ளுதல், மாற்று மதர்களோடு அவர்கள் சென்று விடுதல் என்பது இன்றைக்கு நாம் சர்வசாதாரணமாக பார்க்கக்கூடிய நிலை என்ன? குரானோடு அவர்கள் தொடர்புகளை அவர்கள் ஏற்படுத்திக் கொள்ளாததனால்.
ஆரம்பத்தில் சிறு வயதிலே அவர்கள் குரானை ஓதியிருப்பார்கள், மக்தபிலே கற்றிருப்பார்கள். ஆனால் அதற்கு பின்னால் அதனுடைய தொடர்பு அறுந்து போயிருக்கும், இல்லாமல் போயிருக்கும். ஆகையினால் அந்த மாதிரி குற்றங்கள் நிகழ்வதற்கு காரணமாக அமையும். அதைத்தான் அபு அபுல் ஹசன் நதுவி அவர்கள் கூறினார்கள். ஒரு ஊரிலே, ஒரு மஹல்லாவிலே மக்தபனுடைய பயிலரங்கம் இல்லாத போது இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும், ஆபத்துகள் ஏற்படும், மத மாற்றங்கள் மாறுவதற்கு அது மிகவும் காரணமாக அமையும் என்பதாக சொன்னார்கள். ஆகையினால்தான் குரானுடைய கல்வி என்பது மிக மிக அவசியமானது. குரானோடு பிள்ளைகளை தொடர்பு ஏற்படுத்துதல் என்பது மிகவும் அவசியமானது. குரான் அவர்களை காப்பாற்றும் என்பது மிகவும் அவசியமானது. குரான் அவர்களுக்கு நேர்வழி காட்டும் என்பதும் அவசியமானது. குரான் ஒருபோதும் வழிதவரச் செய்யாது குரானை படித்தவர்களை. ஆகையினால் குரானுடைய கல்வி என்பது மிக மிக அவசியமானதாக இருக்குது. அதைத்தான் மக்தபிலே கற்றுக் கொடுக்கப்படுகிறது. குரானிலே ஆரம்பத்திலே பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று அந்த குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கும் பொழுது அந்த உள்ளத்திலே அப்படியே ஒரு விரிவடைதல் என்பது ஏற்படுகிறது. அல்லாஹ் அந்த உள்ளத்தை விரிவடைய செய்கிறான். குரானுடைய கல்வியை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உள்ளத்திலே இறக்குகிறான். ஒரு பாடத்தை சொல்லிக் கொடுக்கும் பொழுது அடுத்த பாடம் அந்த உள்ளத்திலே அப்படியே ஆணியாக பதிந்து விடுகிறது. சிறுபிராயத்திலே சொல்லிக் கொடுக்கக்கூடிய கல்வி அவன் கடைசி வரையிலையும் அந்த கல்வி ஞாபகத்தோடு வைத்துக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, குரானுடைய கல்வி என்பது மிகவும் அவசியமானது. இது மக்தபிலே சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. இரண்டாவது ஒரு விஷயம், மக்தபிலே சொல்லிப்படக்கூடிய விஷயங்கள்ல இரண்டாவது வணக்க வழிபாடுகளிலே ஆர்வம். தொழுகை, இபாதத்து, அல்லாஹுவை வணங்குதல், படைத்த ரப்பை எப்பொழுதும் நினைவு கூறுதல், தொழுகையை கடைபிடிக்குதல், வணக்கங்களிலே முழுமையாக ஈடுபடுதல், இது போன்ற விஷயங்களை கற்றுக் கொடுக்கப்படுகிறது மக்தபனுடைய கல்வியிலே. மக்தபனுடைய விஷயங்களிலே இரண்டாவதாக குரானுக்கு அடுத்து அல்லாஹுவை எப்படி வணங்கணும், அவனை எப்படி தொழ வேண்டும், அவனுடைய தொழுகையிலே எப்படி ஓர்மை இருக்க வேண்டும், விழா விளையாட்டுத்தனத்தை தொழுகையிலே கலைந்து விட வேண்டும். சிறு குழந்தையாக இருந்தாலும் சிறு குழந்தையாக இருந்தாலும் விளையாட்டு பருவமாக இருந்தாலும் தொழுகைக்குள் வந்துவிடும் பொழுது அதை நாம் ஒதுக்கி வைத்து விட வேண்டும். அந்த விளையாட்டுத்தனம் என்பது தொழுகைக்குள்ளே வந்துவிடக்கூடாது என்பதையும் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. வணக்க வழிபாடுகளிலே ஆர்வம், அதிலே மிகப்பெரிய ஒரு இன்ட்ரெஸ்ட், ஒரு எதிர்பார்ப்பு, எப்பொழுது பாங்கு சொல்லப்படும், எப்பொழுது தொழுகைக்காக நீ தயாராகுவோம் என்கிற எண்ணத்தை அதிலே வந்து சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. வணக்க வழிபாடுகள், குர்ஆன், குர்ஆனுக்கு அடுத்து அல்லாஹுவை வணங்குதல் என்பது அதற்கு என்ன செய்ய வேண்டும்? சுத்தத்தினுடைய முறை. ஒரு மனிதன் தொழுகைக்குள் போகும்போது தன்னை சுத்தப்படுத்தி கொண்டு போக வேண்டும். இது மக்தப் மதரசாவிலே சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. மூன்றாவது, மார்க்கத்தினுடைய அடிப்படை சட்டத்திட்டங்கள். மார்க்கத்தினுடைய அடிப்படை சட்டத்திட்டங்கள் என்ன அடிப்படை சட்டத்திட்டம்? தொழுகைக்கு உள்ளே நுழைய வேண்டும் என்று சொன்னால் ஒழு என்பது அவசியமாகிறது. ஒழு வேண்டும் என்று சொன்னால் நீ உன்னுடைய உடல் உபாதைகளை வெளியே ஆக்கியதற்கு பின்னால், மலம் ஜலம் கழித்ததற்கு பின்னால், அதை முழுவதுமாக சுத்தம் செய்து அதிலிருந்து நீ முழுமை அடைந்ததற்கு பின்னால் உன்னுடைய உடல் உறுப்புகளுடைய தூய்மை என்பது வேண்டும். வாய் கொப்பளிக்க வேண்டும், நாசிக்கு தண்ணீர் செலுத்த வேண்டும், முகத்தை கழுக வேண்டும், கைகாலை கழுக வேண்டும், தலைக்கு மசகு செய்ய வேண்டும். இதெல்லாம் செய்வது என்பது மார்க்கத்தினுடைய அடிப்படை அங்க சட்டங்களாக இருந்து கொண்டிருக்கிறது. இது அடிப்படையிலே சொல்லிக் கொடுக்கப்படக்கூடிய மக்தபு மதரசாவுக்களிலே அடிப்படை சட்டங்களை சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. இது ஒரு மனிதன் ஆரம்பத்தில் சிறு வயதிலே கற்றுக்கொள்ளக்கூடிய இந்த சட்டத்திட்டங்கள் தான் கடைசி வரையிலையும் அந்த மனிதனுடைய உள்ளத்திலே பதிந்து விடுகிறது. அல் இல்மு ஃபி ஸுகரி கன்னக்ஷி ஃபில் ஹஜரி. சிறு வயதிலே கற்றுக்கொள்ளக்கூடிய அந்த இல்ம், அந்த கல்வி இருக்குது, கல்லிலே பதித்த அந்த கல்லிலே பதிக்கப்பட்ட அந்த எழுத்துக்களை போன்று. அடுத்தபடியாக நற்குணங்கள் கற்றுத்தரப்படுகிறது. நல்ல ஒழுக்கங்கள், நல்ல சிந்தனையான ஒழுக்கங்கள், நற்பண்புகள், இதுவும் மக்தபு மதரசாவிலே சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. அடுத்து நபியினுடைய வாழ்வியல். நபி அவர்கள் எப்படி குழந்தைகளிடத்திலையும் பெரியவர்களிடத்திலையும் மற்றவர்களிடத்திலையும் எப்படி அவர்களுடைய வாழ்வியல் இருந்தது என்பதை அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. சஹாபாக்கள், இமாம்கள் எப்படி அவர்கள் முன்மாதிரியாக நமக்கு திகழ்ந்தார்கள் அப்படிங்கிற வரலாறும் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. சஹாபாக்களுடைய வரலாறுகள், நபித்தோழர்கள் எப்படி நபி அவர்களோடு மரியாதையோடு இருந்தார்கள், பெரியவர்கள் என்று சொன்னால் எப்படி சஹாபாக்கள் மரியாதை கொடுத்தார்கள், சிறியவர்கள் என்று சொன்னால் அவர்களிடத்தில் எப்படி அன்பாக பழகினார்கள், எப்படி உங்களுடைய பேச்சுக்கள் நளினமாக இருக்கணும் என்பதையெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு கற்றுத்தந்தார்களே, அந்த சஹாபாக்களுடைய வரலாறுகள்.
முன்மாதிரியான இமாம்களுடைய வரலாறுகள், இவர்களையும் நாம் முன்னிறுத்தி இவர்களுடைய வரலாறுகளும் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. இதுதான் இன்றைக்கு மதரசாக்கள்ல, மக்தப மதரசாக்கள்ல அடிப்படையாக சொல்லிப்படக்கூடிய விஷயங்கள். இதுதான். இது என்றைக்கு உருவானது, எப்போ உருவானது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முரு அவுலாதக்கும் பிஸ்ஸலாத்தி, உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் ஏவுங்கள், தொழுங்கள் என்பதாக சொல்லுங்கள். எந்த வயதிலே? வஹும் அப்னா சபாசினீன், அவர்கள் ஏழு வயது அடைந்து விட்டார். ஏழு வயசு வந்துருச்சு அப்படின்னு சொன்னா ஆண் குழந்தைக்கும் பெண் குழந்தைக்கும் ஏழு வயது வந்துவிட்டது என்று சொன்னால் அவர்களை தொழுகும்படி ஏவ வேண்டும், அவர்களை தொழுகும்படி நாம் சொல்ல வேண்டும். எப்படி தொழுகணும் என்பதை அவர்கள் அதற்கு முன்னதாகவே கற்று வைத்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஏழு வயசுல நம்ம ஏவும் பொழுது அவர்கள் தொழுகைக்கு அவர்கள் தயாராகி விடுவார்கள். நம்ம ஏவக்கூடிய சமயத்துல அவர்களுக்கு ஒன்றும் தெரியல அப்படின்னு சொன்னா, தொழுகையா அப்படின்னா என்ன, ஒழு அப்படின்னா என்ன என்பதாக தெரியலையே என்பதாக முழித்தார்கள் என்று சொன்னால் எப்படி அவர்களை நாம் தொழுகும்படி ஏவ முடியும்? அப்ப மூன்று வயதிலிருந்தே குழந்தைகளை நாம் மதரசாவிற்கு அனுப்பி அந்த தொழுகை, ஒழு இது போன்ற விஷயங்கள் எல்லாம் கற்றுக் கொடுத்திருக்க வேண்டும். அப்பொழுதுனே அவர்கள் ஏழு வயதினர் தொழுவதற்கு தயாராகி அவர்கள் வருவார்கள். திடீரென்று அவர்களை தொழுங்கள் என்பதாக சொன்னால் என்ன தொழுவது, எப்படி தொழுவது என்பதாக அவர்கள் விளையாட்டுத்தனத்தோடு தான் அவர்கள் போய் விடுவார்கள். சிறு குழந்தையிலே மதரசாவுக்கு, மக்தப் மதரசாவிற்கு அனுப்பி அந்த குழந்தைகளுக்கு செல்லக்கூடிய சொல்லக்கூடிய வணக்கங்கள், ஒழு விஷயங்கள் இது அனைத்தையும் அவர்கள் தெரிந்து கொண்டார்கள் என்று சொன்னால் அவர்கள் தொழுகையிலே ஈடுபடுவார்கள். பெற்றோர்களுடைய கடமை குழந்தைகளை தன்னுடைய வீட்டிலே வைத்து அந்த குழந்தைகளுக்கு சொல்லித்தரக்கூடிய அனைத்து விஷயங்களையும் சொல்லிக் கொடுத்து ஏழு வயது வரும் பொழுது அவர்களை தொழுகும்படி ஏவ வேண்டும். ஆனால் அது வீட்டிலே சாத்தியம் இல்லை என்பதனால ஒரு கூட்டாக உட்கார்ந்து எல்லா பிள்ளைகளையும் சேர்த்து உட்கார வைத்து ஒரு கண்டிப்போடு அந்த குழந்தைகளுக்கு இந்த கல்வியை சொல்லிக் கொடுப்பதுதான் மக்தபனுடைய மதரசா. குழந்தைகளை பெற்றோர்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஆனால் அந்த மாதிரி ஒரு சூழல் அமையவில்லை என்பதற்காக வேண்டிதான் கூட்டமாக சிறு குழந்தைகளோடு சிறு குழந்தைகளாக உட்கார வைத்து அவர்களுக்கு இந்த மார்க்க விஷயங்களையும் குரானையும் சட்டத்திட்டங்களையும் வரலாறுகளையும் முன்மாதிரியான இமாம்கள் சஹாபாக்களுடைய வரலாறுகளையும் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கும் பொழுது அவர்கள் உள்ளத்திலே அது பதிகிறது. அதனுடைய ஏற்பாடுதான் இந்த மக்தபனுடைய மதரசா என்பது.
இந்த மத்த மத்த மதரசாவினுடைய நிலை எப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டது என்று சொன்னால் பத்தாம் நூற்றாண்டில் தான் இந்த மதரசாவினுடைய நிலைமை என்பது உண்டானது. ஆறு வயது முதல் அல்லது ஐந்து வயது முதல் பதினான்கு வயது வரை ஆரம்ப கல்வியான மக்தபனுடைய கல்வி என்பது இந்த குழந்தைகளுக்கு மிகவும் அவசியமாகிறது. சரி, பதினாலு வயதுக்கு மேல் அவர்கள் என்ன, எப்படி அவர்களுடைய நிலைமை என்பதாக பார்த்தால் பதினான்கு வயது வரை அவர்கள் குரானுடைய, ஹதீஸினுடைய, மார்க்கத்தினுடைய, இஸ்லாத்தினுடைய அடிப்படை சட்டங்களை தெரிந்து கொள்வார்கள். பதினாலு வயதிற்கு மேல் குரானிலிருந்து அவர்கள் என்ன சொல்லப்படுகிறது என்பதை அவர்கள் மேற்கல்வியாக, உயர்கல்வியாக அவர்கள் படிப்பார்கள். குரானிலிருந்து வெளிப்படக்கூடிய, ஆய்வாக வெளிப்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே குரானிலே இருக்கிறது. கணிதம், கணக்கு என்று சொல்கிறோமே, இது மிகவும் குரானுக்கு அவசியமானதாக இருக்கிறது. கொடுக்கல் வாங்கல் அல்லாஹ் குரானிலே சொல்லுகிறான், கணக்கு அவசியமாக இருக்கிறது. அல்லாஹ் குரானிலே சொல்லுகிறான், சொத்துக்களை பிரிக்கக்கூடிய கணக்கு வழக்குகள் அல்லாஹ் குரானில் சொல்லுகிறான், பாதி கொடுக்க வேண்டும், மூன்றிலே ஒரு பகுதி கொடுக்க வேண்டும், ஆறிலே ஒன்று கொடுக்க வேண்டும், நான்கிலே ஒன்று கொடுக்கணும் என்பதாக அல்லாஹ் இந்த சொத்துக்களை பிரிக்கக்கூடிய விஷயத்துல அல்லாஹ் குரானிலே சொல்லி காட்டுகிறான். இதனுடைய பிரிவு சட்டங்கள் கணக்கு அவசியமாகிறது. மருத்துவம், அல்லாஹ் குரானிலே எல்லா விஷயங்களுக்கும் மருந்து என்பதை சொல்லி காட்டுகிறான். வஅவ்ஹா ரப்புக இலன் நஹலி அனித்தஹதி மினல் ஜிபாலி புயூத்தம் வ மினஷ் ஷஜரி வ மிம்மா யாரிஷூன். தேன் என்பதாக நீங்கள் சொல்லுகிறீர்களே, அதற்கு நாம் வஹி அறிவித்தோம். அந்த கேன் தேனிலிருந்து நிறைய ஷிஃபாக்கள், நிறைய அரு அதாவது அரும் மருந்துகள் அதிலே இருக்கிறது. மருத்துவம் குரானுக்கு கீழ், குரானை மேலாக வைத்து அதனுடைய ஆய்விலே மருத்துவம் என்பது வருகிறது. அதே போல வணிகம், வியாபாரம் எப்படி செய்ய வேண்டும்? அல்லாஹ் குரானிலே சொல்லுகிறான், வியாபாரம் என்பது ஹலால், வட்டி என்பது ஹராம். அந்த வியாபாரத்தை நீங்கள் எப்படி செய்ய வேண்டும்? வணிகம் வருகிறது. விஞ்ஞானம், இந்த சூரியன் சந்திரனை அல்லாஹ் எப்படி இயக்கிக் கொண்டிருக்கிறான் என்பது விஞ்ஞானம். அதையும் அல்லாஹ் குரான்ல சொல்லுகிறான். ஒரு மனிதன் பதினாலு வயதிற்கு மேல் தன்னுடைய இந்த கல்வி என்பதை உலகத்தினுடைய கல்வியோடு ஒப்பிட்டு இதைத்தான் இன்றைக்கு உலகம் சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறது. பொருளாதாரம், அதே போல உளவியல் சார்ந்த கல்வி, இலக்கியம் மற்றும் கலை அறிவியல், கட்டடக்கலை அனைத்தையுமே அல்லாஹ் குரான்ல சொல்லியிருக்கும் பொழுது அதனுடைய கிளைகளிலிருந்து அந்த பதினாலு வயதுக்கு மேல் அவன் படிக்க ஆரம்பிக்கின்றான். அன்பானவர்களே, மக்தபு மதரசா கல்வி என்பது ஒரு காலத்திலே நாகரிகத்திலே உச்சத்திலே இருந்தவர்கள் மட்டும்தான் படிக்க முடியும், அல்லது அரசியலிலே மிகப்பெரிய உயர்ந்த அந்தஸ்திலே இருக்க முடியும், அவர்கள்தான் படிக்க முடியும் என்கிற நிலையை இஸ்லாம் தான் ஆண் பெண் எல்லோருக்கும் கல்வி என்பதை கொடுத்தது. எல்லோருமே கல்வி கற்றுக்கொள்ளலாம், மனிதனாக பிறந்த எல்லோருமே கல்வி கற்க வேண்டும் என்கிற நிலையை மாற்றி அமைத்தது அது இஸ்லாம். அதனுடைய ஆரம்ப கல்வியை கொடுத்ததுதான் மக்தபனுடைய மதரசா. ஒரு காலத்திலே பெரியவர்கள், முன்னேற்றம் அடைந்தவர்கள், வசதி படைத்தவர்கள் தான் கல்வியை கல்வி கற்றுக்கொள்வார்கள் என்பதாக இருந்தது. அதை மாற்றி அமைத்தது இஸ்லாம். ஆணும் பெண்ணும் கல்வியிலே சரிசமமாக கற்றுக்கொள்ளலாம் என்கிற அறிவியை புகுத்தியது. இஸ்லாமிய ஆட்சியாளர்கள் இஸ்லாத்தை இந்த இந்தியாவை ஆண்ட போதுதான் மக்தபனுடைய மதரசாவுடைய பழக்கம் உலகத்திலே இந்த இந்தியாவிலே உருவானது. அரபி பாடசாலை என்பது உருவானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், லிஅன்ன தகுது ஃபதஅல்லம் ஆயத்தம் மின் கிதாபில்லாஹி கைருன் லக மின் அன் துஸல்லிய மியாத ரகாத்தின். நூறு ரக்காயத்தை விட சிறந்ததொரு செயல் எது அப்படின்னு சொன்னா, மக்தபு மதரசாவிற்கு சென்று அரபி பாடைக்கு சென்று பாடசாலைக்கு சென்று நீங்கள் அங்கு கல்வியை கற்றுக்கொள்வதில் என்பது நூறு ரக்காயத்து தருவதை விட சிறந்தது. அன்பானவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைக்கு ஒரு ஆய்வு நாம் செய்தோம் அப்படின்னு சொன்னா, நம்ம குழந்தைகள் காலையிலிருந்து மாலை வரை யாருடன் இருக்கிறார்கள் என்று பார்த்தா, காஃபிரான ஆசிரியர்கள், காஃபிரான நண்பர்கள், காஃபிரான வகுப்பு தோழர்கள், இவர்களோடு தான் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். மார்க்க அறிஞர்களோடு, மார்க்கத்தோடு, தொழுகையோடு நம்ம குழந்தைகள் ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம் இருக்கிறார்கள் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். யோசிப்பதற்கு கடமைப்பட்டவர்களாக நம்ம இருக்கிறோம். அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடியவர்களும் காபிர்கள், அவர்களோடு இருக்கக்கூடியவர்களும் காபிர்கள். இப்படி இருக்கும் பொழுது நம்முடைய குழந்தை எப்படி மார்க்கத்தோடு வளரும்? எப்படி மார்க்கத்தை அறிந்தவர்களாக, குரானை கற்றவர்களாக அந்த குழந்தை எப்படி வளரும்? அப்ப என்ன அவசியமாகிறது? நம்ம குழந்தைகளுக்கு மார்க்க கல்வி என்பதும் அதோடு சிந்தனை என்பதும் அதனுடைய தொடர்பு என்பதும் தினந்தோறும் இருக்கணும் என்பதாக நமக்கு மிகப்பெரிய ஒரு இடத்திற்கு நாமும் நமது குழந்தைகளை நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். ஆகையினால் அவர்களுக்கு மார்க்க கல்வியினுடைய விஷயம் மிக மிக அவசியமானதாக இருக்கிறது.
மக்தபனுடைய போதனைகள் உலகத்தில் இல்லை என்று சொன்னால் பெரிய இன்னல்களுக்கு நாம் ஆளாக வேண்டியது இருக்கும். குழந்தை மார்க்கம் தெரியாது, அது படித்து வந்திருக்கும், ஆனால் மார்க்கம் தெரியாது, நமக்கும் அதை எடுத்து சொல்வதற்கு முடியாது. அந்த குழந்தை மார்க்க ரீதியான விஷயங்களில் மிகப்பெரிய சிரமத்திற்கு உள்ளாக வேண்டிய சூழ்நிலை அந்த குழந்தைக்கு ஏற்பட்டுவிடும். மார்க்கம் ரீதியாக எதை சொன்னாலும் அந்த குழந்தை அக்செப்ட் பண்ணிக்கொள்ளும், எடுத்துக்கொள்ளும். குழப்பினாலும் அந்த குழப்பத்துக்கும் ஆளாகும். மார்க்கத்தை மாற்றி சொன்னாலும் அந்த குழந்தை ஓ இப்படித்தானோ என்பதாக புரிந்து கொள்ளும். அதுதான் இன்றைக்கு குழப்பவாதிகள் நிறைய நம்ம மக்களை குழப்பிக் கொண்டிருக்கிறார். மார்க்கம் சொல்லக்கூடிய விஷயத்திலும் சரி, மார்க்கத்தை எடுத்து சொல்லக்கூடிய விஷயத்திலும் சரி, சரியான கொள்கை நம் கல்வியை நம்ம குழந்தைக்கு கொடுக்காதனால அந்த குழந்தை வாலிப வயது ஆகும்போது நிறைய குழப்பத்தினுடைய தலைவர்கள் உருவா உருவாகி அந்த இளைஞர்களையும் இளைஞர்களையும் குழப்பி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலை இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். இது மிகப்பெரிய ஆபத்து. என்ன காரணம்? அந்த குழந்தைகளுக்கு மார்க்க மக்தபனுடைய மார்க்க கல்வியை நாம் கொடுக்காதனால். அன்பானவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, குழந்தைகளுக்கு நாம் சிறு குழந்தைகளுக்கு அந்த மக்தப் மக்தபனுடைய கல்வியை முழுமையாக நாம் கொடுக்க வேண்டும். நிறைய நேரங்கள் அந்த மக்தபனுடைய மதரசாவிற்கு கொடுக்க வேண்டும். அதன் மூலமாக அந்த குழந்தைகள் வளரும் பொழுது உன்னதமானவர்களாக, மார்க்கத்தை முழுமையாக புரிந்தவர்களாக வருவார்கள். அதற்குரிய வாய்ப்பையும் தௌஃபீக்கையும் வல்ல ரஹ்மான் நம் எல்லோருக்கும் தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.